ஒரு பழைய செருப்பு நீண்ட பயணங்களுக்குப் பிறகு தூசியால் மூடப்பட்டு சாலையோரத்தில் கிடந்தது. அதன் அடிப்பகுதி தேய்ந்து போயிருந்தது. தையல்கள் பல இடங்களில் பிரிந்திருந்தன. அது தன்னைத்தானே ரொம்ப சோகமாக பார்த்துக் கொண்டது. அதே நேரத்தில் அதற்கு அருகே ஒரு பெரிய சாலை பரந்து விரிந்திருந்தது. அது ரொம்ப அகலமாகவும் மென்மையாகவும் சூரிய ஒளியில் பளபளப்பாக மின்னியது. அந்தச் செருப்பு சாலையை பார்த்து கொஞ்சம் பொறாமையோடு சொன்னது, நீ எவ்வளவு அழகா இருக்க, எப்பவும் சுத்தமாவும் உறுதியாவும் இருக்க. ஆனா என்னை பாரு, நான் பழையதாகி தேஞ்சு போயிட்டேன். இனிமேல் யாருக்கும் என்னை பிடிக்காது. இதை கேட்டு அந்த சாலை சிரித்தது. நண்பா, உன்னோட என்ன ஒப்பிடவே முடியாது. தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் என் மேல நடந்து போறாங்க, வண்டிகள் ஓடுது. ஆனா என்னால எங்கேயும் போக முடியாது. நான் எப்பவும் இதே இடத்தில் தான் நிக்கிறேன். சாலை சொன்னதை கேட்டதும் செருப்பு ஒரு நிமிடம் யோசித்தது. அதன் பழைய நினைவுகள் எல்லாம் மனசுல ஓடியது. அது மலைகளில் ஏறி நடந்ததை நினைத்துப் பார்த்தது, மழையில் நனைந்ததை நினைத்தது, கடற்கரை மணலில் ஓடியதை நினைத்தது. வானத்தை பார்த்தபடி நடந்ததும் குழந்தைகள் சிரித்தபடியே ஓடிய தெருக்களில் சென்றதும் நினைவுக்கு வந்தது. அப்போது அதன் முகத்தில் மெதுவாக ஒரு புன்னகை வந்தது. ஆமாம், நீ சொல்றது சரிதான். நான் பழையவன்தான், கிழிஞ்சு போயிட்டேன். ஆனா நான் இந்த உலகத்தை சுத்தி பார்த்திருக்கேன், நிறைய அனுபவங்களை பெற்றிருக்கேன். நீ ஒரே இடத்துல நிலையா இருக்க, ஆனால் நான் வாழ்ந்திருக்கிறேன். நண்பர்களே, இந்த சின்ன கதையிலிருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? நிலையாக இருப்பதை விட வாழ்க்கையில் கிடைக்கும் அனுபவங்கள் தான் மேலானது. நம்முடைய வெளித்தோற்றமோ அல்லது புதுமையோ முக்கியமல்ல, வாழ்க்கையில் நாம் மேற்கொள்ளும் பயணம்தான் நம்மை அர்த்தமுள்ளவர்களாக மாற்றுகிறது.